காட்டுக்குள்ள ஒரு சிங்கம் எனக்கு சாப்பிட எதையாவது கொண்டு வா என்று நரியிடத்தில் சொல்லிவிட்டது. நம்ம ஏதாவது கொண்டு வரல, நரி நம்மளை சாப்பிட்டுரும்னு நரி பயப்படுது. உடனே போய் ஒரு பாவம் ஒரு கழுதை நிக்குது. அந்த கழுதையை கூட்டிட்டு வருது. அந்த கழுதை எந்த கழுதை? இந்த கழுதைகள் தான் கூட்டிட்டு வருது. கூட்டிட்டு வந்தோடனே உன்னைய ராஜா காட்டுக்கு இருந்து சிங்கம் உன்னைய காட்டுக்கு இளவரசராக்க போறாராம், அதனால நீ வருவியாம் அப்படின்னு. அப்படியா? கழுதை ஆசைப்பட்டு போகுது. போனவொடனே சிங்கம் பசியில இருந்துல ஒரே பாய்ச்சலா பாஞ்சிருது. பாய்ச்சலா ரெண்டு காதும் பிஞ்சு போயிருது. தப்பிச்சா போதும்னு கழுதை ஓடுது தெரிச்சு. சிங்கம் கோவப்பட்டு போய் இழுத்துட்டு வா, போய் அந்த கழுதை பிடிச்சிட்டு வா அப்படின்னு நரி மருது போய், ஐயய்யா என்ன அறிவு இப்படி பண்ணிவிட்ட, சே சே ராஜா கோவத்துல இருக்காரு, இங்க பாரு காது வந்து போச்சே, நான் என்ன பண்றது அப்படின்னு. அடச்சி நீ இளவரசர் பட்டம் சுட்டும் போது கீழே வைக்கும் போது காது இடையரா இருக்கும்ல, இடைஞ்சலா இருக்கும்ல, அதுக்காக தான் அந்த காதை பிச்சு விட்டாரு அவரு, வா அப்படின்னு. அப்படியா, ஐயோ இது தெரியாம வந்துட்டனே. யாரு? நம்ம தான், நம்ம தான். இந்த ஸ்டாலின், இந்த ஐயா எடப்பாடி, இந்த மோடி ஐயா, இந்த ராகுல் காந்தி ஐயா, இதெல்லாம் சொல்றத கேட்டு நம்மள பட்டம் சூட்ட போறாங்க ஐயோ அப்படின்னு. எங்க அப்பத்தா சின்ன வயசுல எப்பே நல்லா படுத்து தூங்கு, பணியாரம் மழை பெய்யும்னு பணியாரம் பெய்யும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கதை தான் இது. மறுபடி கழுத போகுது. போனோடனே பாய போகும்போது தப்பிச்சா மறுபடியும் கொல்ல போகுதுன்னு ஓடும்போது தப்பு நடிச்சுதான் பின்னாடி வாழை பிடிச்சிருச்சு. வாழை பிடிச்சு கடிச்சு தின்னுருச்சு. கழுத தப்பிச்சா ஒரு காட்டுக்குள்ள கத்திக்கிட்டு ஓடுது. நரி பின்னாடியே போய் என்னென்ன சீச்சி, உனக்கு என்ன சொன்னாலும் புத்தி வராது இருக்க, உனக்கு அறிவே இருக்காது போல இருக்க, என்ன நீ இப்படி பேசிட்டு இந்த வாழை துண்டாய் பிடிச்சு வாழை கடிச்சு பிடிச்சா அப்படின்னு. அட பைத்தியக்கார கழுதையே, நீ அந்த பதவி நாற்காலி பட்டம் சுட்டும் போது இளவரசர் நாற்காலியில உட்காரும் போது வால் இடையூறா இருக்கும்ல, அதுக்குதான் அந்த வாழை கடிச்சு தின்றுச்சு அப்படின்னு. அப்படியா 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 அப்படின்னு. இந்த காதை கடிக்கும் போதும் வாழை கடிக்கும் போதும் எச்சரிக்காத இந்த கழுதை மறுபடி பட்டம் சூட்ட போறாங்கன்னு போய் சிங்கத்தின் பசிக்கு கரியாகி போன மாதிரி நம்ம வந்து நாங்க உங்களுக்கு வந்தா வேலை தருவோம், அண்டா தருவோம், மிச்சிருவோம், குண்டா தருவோம், இவங்க இப்படியோ ஒவ்வொரு காலம் சொல்றதை நம்பி நம்பி கடைசியா கழுத கதை ஆக போற. பாத்துக்க பாத்துக்க, நீ இவங்க பேச்ச நம்பாத, ஓட்டுக்கு காசு வாங்குறதெல்லாம் நிறுத்து.
என்னையெல்லாம் அசைக்கவே முடியாது. என்னுடைய கருத்துல யாரும் மாறுபட்டபடி இருக்க முடியாது. சீமானுக்கு தான் குத்து இந்த ஆட்டு காலாக முரட்டு குத்தா குத்த பாரு, ஒற்றை குத்து. என் ஓட்டுக்கு 500 ஓட்டுக்கு சொன்னா வேற மாதிரி இருக்குங்க. அப்படி வெற்றி தோல்வி முக்கியம் கிடையாது. நான் இத்தனை பிரசன்ட் எடுத்திருக்கின்றதான் என்னுடைய கேள்வி.